காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால தான் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் வராங்க ஐயா எனக்கு பயமாக இருக்குது கல்யாணம் பண்ணிக்கவே பயமாக இருக்குது வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு கண்டிஷன்ஸில் வராங்க பலதரப்பட்ட மூலிகைகள் அதோடய கலவை தான் அது இதில் முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சில மூலிகைகளை நாங்களே மலைவாழ் மக்கள் மூலமாக சேகரித்து கொண்டு வரணும் இந்த மன்மத குளிகை காலையில் ஒன்று நைட்டு ஒன்று மிட்டாய் மாதிரி சப்பி சாப்பிடணும் விழுங்குறது கிடையாது காலையில் ஒன்று நைட்டு ஒன்று உணவுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி வாயில வச்சுக்கணும் எனக்கு ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு டிராப் நாலு ட்ராப் தான் எனக்கு வந்து வெந்து அவுட் ஆகுது அப்படின்றத பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எனக்கு அதிகமாக ப்ரொடக்ட் ஆகி நிறைய ஆக்டிவாக இருக்கேன் அந்தளவுக்கு எனக்கு உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணி அதில் தோல்வி அடைஞ்சவங்க இதை இந்த மண்மத குளிகையை சாப்பிட்டு பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க அதுக்கடுத்து இந்த துரித கடிதங்கிற பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களும் இதை தொடர்ந்து சில மாதங்கள் எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்களும் இந்த பிரச்சனையில் இருந்து மீண்டு வந்திருக்காங்க மன்மத தைலம் அப்படின்றது இது வந்து ஒரு ஆண்களுக்கான மேல்பூச்சி தைலம் அப்படின்றது தைலம் வந்து எதுக்கு பயன்படுதுன்னா கலர்ந்து போன ஆண் ஆண்கூறிக்கு ஊக்கத்தையையும் உறுதியையும் தரக்கூடியது இந்த மன்மத தைலம் அப்படின்றது வணக்கம் ஒரு வீட்டில் எவ்வளவு செல்வங்கள் இருந்தால் கூட மழலை செல்வம் இல்லை அப்படின்னா அந்த குடும்பத்தில் நீங்கள் அவ்வளவு செல்வம் சேர்த்ததுக்கான ஒரு அர்த்தமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஏன் அப்படின்னா குழந்தை செல்வத்தினுடைய அந்த குரல் கேட்காத ஒரு குடும்பத்துல இவ்வளவு பணம் செல்வம் இருந்து என்ன பண்றது அப்படின்னு கேட்கக்கூடிய கேள்வி எல்லாருக்குமே தெரியும் முக்கியமா இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்வியல் முறையும் சரி உணவு பழக்கவழக்கங்களும் சரி எவ்வளவோ உடல் ரீதியான பிரச்சனைகளை கொடுத்துட்டே இருக்கு காய்ச்சல் தலைவலி மாதிரியான சின்ன சின்ன பிரச்சனைகளையும் தாண்டி மிகப்பெரிய பெரிய பூதாகாரமான ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா அது ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஏற்படக்கூடிய இல்லறம் சம்பந்தமான பிரச்சனைகள் இதுதான் முக்கியமா குழந்தையின்மைக்கு காரணமான ஒரு ரீசனா இருக்கு சோ இத பத்தி யார்கிட்ட பேச முடியும் வெளிப்படையா பேச முடியல ஏன்னா ஒரு பொண்ணோ ஒரு பையனோ இருக்காங்க அப்படினாலும் இத பத்தி எங்க போய் நம்ம கேட்க முடியும் ஒரு அம்மா அப்பா கிட்ட கேட்கலாம் அப்படின்னா நம்மளுடைய பாரம்பரியமும் பண்பாடும் அதுக்கான ஒரு சரியான வழியை காட்டல இல்ல பிரண்ட்ஸ் கிட்ட போய் நம்ம பேசலாம் அப்படின்னாலும் அந்த இடத்துலயும் வந்துட்டு ஒரு நக்கலும் நையாண்டியமா இருக்கும் சோ தான் நான் பேசுறது இத பத்தி தான் கேட்கறது அந்த மாதிரி நிறைய பேர் யோசிச்சிட்டு இருப்பீங்க இதுலயும் பார்த்தோம் अब பெண்களுக்கு பெண்கள் ரீதியான பிரச்சனைகளுக்கு கூட அவங்க யார்கிட்டயோ வந்து கேட்கலாம் ஏதாவது ஒரு நாலு பேர் கூட்ட மனசு விட்டு பேசலாம் பட் ஆண்களுக்கு இது சம்மந்தமாக ஒரு ஆணுக்கு ஒரு ஆண்மை குறைவு இருக்குது அப்படின்னா அதை பற்றி வெளியிலயும் சொல்ல முடியாமல் அதுக்கான தீர்வும் காண முடியாமல் இந்த சொசைட்டி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ப்ரெஷரில் இருந்துகிட்டே இருப்பாங்க இதுவே அடுத்தடுத்து அவங்களுக்கு தீர்வும் கிடைக்க போகிறது குழந்தையும் கிடைக்க போகிறதில்ல இது அதையும் தாண்டி லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கணவனுக்கும் அனைவருக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு முட்டல் ஏற்பட்டு பாட்டு லாஸ்ட்ல அது டிவோர்ஸ் வரைக்கும் போறதுக்கான மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு சமுதாயம் சந்திச்சுட்டு இருக்கு அது எல்லாமே நீங்க பாத்துட்டு இருப்பீங்க ஸோ அதுக்கான ஒரு பிரச்சனையை நம்ம வெளிப்படையா பேசலாம் அதுக்கான தீர்வை நம்ம நிறைய தேடிட்டு இருந்தோம் அப்படி பாக்குறப்போ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா மன்மத குளிகை அப்படிங்கிற ஒரு மருந்து மூலமா கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா இந்த ஆண்மை குறைவுக்கான மிகப்பெரிய தீர்வை அதுவும் முழுமையான தீர்வை பாரம்பரிய வைத்தியர் கனகராஜ் ஐயா அவர்கள் கொடுத்துட்டு இருக்காங்க ஸோ அவரை மீட் பண்ணி இது பார்த்தீங்கன்னா ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இன்னைக்கு வந்திருக்கோம் வாங்க பார்க்கலாம் நீண்ட தேடுதலுக்கு அப்புறமா இந்த மன்மத குளிகை அப்படிங்கிறது மூலமா மிக பெரிய அளவுல எல்லாரும் பாதிக்கக்கூடிய இந்த ஆண்மை குறைவுக்கு நீங்க தான் தேர்வு தீர்வு கொடுத்துட்டு இருக்கீங்க அதுவும் நீங்க தான் தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்விப்பட்டதான் நாங்களும் வந்திருக்கோம் மன்மத குளிகை அப்படின்னா என்ன அதை பத்தி கொஞ்சம் சொல்லலாம் நிச்சயமா சொல்லலாம் மன்மத குளிகை அப்படின்றத பாத்தீங்க அப்படின்னா ஒரு பலதரப்பட்ட மூலிகைகள் அதோட கலவை தான் அது இதில் முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா சில மூலிகைகளை நாங்களே மலைவாழ் மக்கள் மூலமாக சேகரித்து கொண்டு வரோம் அதில் முக்கியமான மூலிகை என்ன அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா இந்த நிலப்பணக்கிழங்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு ஓரிதல் தாமரை இது மாதிரி சில மூலிகைகளை நாங்கள் நேரடியாக பசுமையாக அதை கொண்டு வந்து அதை நாங்கள் வந்து பக்குவப்படுத்துகிறோம் அதில் முக்கியமாக சில கடைச்சரக்குகள் மூலிகைகளும் சேர்ந்தாலும் ஒவ்வொரு மூலிகையையும் நாங்கள் வந்து முறைப்படி அதை வந்து சுத்தி முறைப்படி பண்ணி தான் நம்ம பண்ணுறோம் இப்போது கிழங்கு இருக்குது அப்படின்னா அது பிட்டவியல் பண்ணணும் மேல்தோரை சீவனம் சின்ன சின்ன ஸ்லைஸ் பண்ணணும் காய வச்சு பவுடர் பண்ணணும் இப்போ அமுக்கரா இருக்குன்னா அமுக்கராவை பிட்டாவியல் பண்ணுறோம் அதை வந்து காய வைக்கிறோம் இடித்து பவுடர் பண்ணுறோம் பூனைக்காலி சேர்த்துறோம் இந்த பூனைக்காளி என்ன பண்ணுறோன்னா அதையும் பிட்டாவியல் பண்ணி மேல் தோலை நீக்கிட்டு காயை வச்சு இடித்து பவுடர் பண்ணுறோம் இது மாதிரி ஒவ்வொரு பொருளையும் நாம் வந்து முறைப்படி எங்களுடைய பாரம்பரிய முறைப்படி அதை நாம் வந்து சுத்தி பண்ணி அந்த மூலிகை கலவைகள் எல்லாம் ஒரு ஒருங்கிணைச்சி அதை நாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோன்னு பார்த்திங்கன்னா செங்குமரி அப்படின்னு சொல்லக்கூடிய சோற்று கற்றாழை அந்த சோற்று கற்றாழையோட அந்த கீழே இருக்கிற வேர் பாகம் அந்த தண்டை வந்து நாம் இடித்து முதல்ல என்ன பண்ணுறோம் அப்படின்னா அந்த தண்டை அனலில் வாட்டி அதை வந்து வாட்டுதல் அப்படின்னு சொல்லுவாங்க அனலில் வாட்டி அதை சிதைச்சி அதை பிழிஞ்சு சாறு எடுக்கிறோம் அந்த சாறு மூலமாக தான் நாம் வந்து இந்த மண்மத குளிகை தயார் பண்ணுறோம் இந்த மண்மத குளிகையில் அநேக மூலிகைகள் இருந்தாலும் சில பச்சிலை மூலிகை சாறுகளும் நாம் சேர்த்துறோம் கடை சரக்கு மூலிகைகளும் சேர்த்துறோம் இதுதான் வந்து இந்த மண்மத குளிகை அப்படின்றது உருண்டை ரொம்ப சின்னதாக தான் இருக்கும் ஆனால் அது செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் அதோடய கீர்த்தி ரொம்ப பெருசாக இருக்கும் கண்டிப்பாங்க ஏன்னா எல்லாருக்குமே வந்து இன்னைக்கு எல்லாம் யோசிக்கலாம் நெட்டு இருக்குது ஏஐ இருக்குது நம்ம எல்லா விஷயம் கேட்டுக்கலான்னு நீங்கள் கேட்டுக்கலாம் ஏன்னா அது என்னென்ன மூலிகைன்னு வேணால் நமக்கு வறுமை தவிர ஒவ்வொரு மூலிகையிலுமே ஒரு சிறிய அளவிலான நச்சுத்தன்மை இருக்கும் அந்த நச்சுத்தன்மையை நீக்கி அதை எப்படி பதப்படுத்தி அதை எப்படி கரெக்டாக ப்ரொசீஜர் பண்ணி அதை அவிக்கணுமா இல்லை பொறிக்கணுமா இல்லை வெயிலில் காய வைக்கணுமா நிழலில் காய வைக்கணுமான்னு நமக்கு தெரியாது அதை எப்படி முறைப்படி நம்ம வந்து பதப்படுத்தி ஒரு குளிகை வடிவத்தில் கொண்டு வரணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது முக்கியமாக இருபது வருடங்களாக இதை வந்து கொடுத்து சக்ஸஸ்ஃபுல்லாக நிறைய குடும்பங்கள் வந்து சந்தோஷத்தை சந்திச்சிருக்கு அப்படிங்கும்போது போது ஒன்னொன்னையும் எப்படி பண்றோம் எங்க இருந்து சேகரிக்கிறோம் அப்படிங்கறத சொல்லும் போதே மிக பெரிய அளவுல ஒரு நம்பிக்கை வருது இருந்தாலுமே இன்னைக்கு இருக்கக்கூடிய சொசைட்டி பொறுத்த வரைக்கும் ஒரு மருந்து பயன்படுத்துறோம் அப்படின்னா நிறைய யோசனை வருது இதுல பக்க விளைவு ஏதாவது வருமா ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான டிசீஸ்ல இருக்காங்க ஒரு பிபி இருக்கிறவங்க இருப்பாங்க இல்ல ரொம்ப நாளா வந்துட்டு சுகர் இருக்கிறவங்க இருப்பாங்க சோ அவங்க எல்லாம் கூட இது யூஸ் பண்ணலாமா யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் நிச்சயமா இது யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா எல்லா வயசுக்காரங்களும் யூஸ் பண்ணலாம் ஓகே ஆமாம் அதாவது இந்த பிரச்சனை அப்படின்றது வந்து இந்த ஆண்மை சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படின்றது ஒரு கு ஒரு திருமணமாகி ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு பின்னாடி வரக்கூடிய பாதிப்பு இன்றைக்கி இளவயசு பசங்களுக்கே இருக்குது சந்திக்க வரக்கூடிய நிறைய பேர் பார்த்திங்க அப்படின்னா ஐயா எனக்கு பயமாக இருக்குது கல்யாணம் பண்ணிக்கவே பயமாக இருக்குது வீட்டில் பொண்ணு பார்க்குறாங்க அப்படிங்கிற க ஒரு கண்டிஷன்ஸில் வராங்க இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் சொல்ல பயந்துக்கிட்டு ஐயா எனக்கு பொண்ணு பார்த்துட்டாங்க அடுத்த வாரம் கல்யாணம் இப்போ தான் அவங்கள பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன் ஏதாவது ஒன்று பண்ணுங்கள் அப்படிங்கிற கண்டிஷன்ஸில் வராங்க அப்போது வயது வித்தியாசம் இல்லாமல் சின்ன வயசுல இருந்து வயது மூப்பு ஒரு அறுபது வயசு அறுபது வயசு கடந்தவங்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இந்த பாதிப்புகள் இருக்கு எல்லா வயசுக்காரங்களும் சாப்பிடலாம் எல்லா உடல் வாகு இருக்கிறவங்களும் இதை எடுத்துக்கலாம் அது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிலர் நீண்ட கால நோய்களுக்கு மருந்து எடுத்துக்கிறவங்களா இருப்பாங்க அவங்க எடுத்துக்கலாமா அப்படின்னா நிச்சயமா எடுத்துக்கலாம் ஏன்னா பாத்தீங்க அப்படின்னா இது நாம உண்ண மருந்த உணவுகள் அதுதான் நாம வந்து இப்போ மருந்தை நாம கொடுக்கறோம் அதனால நீண்டகால நோய்களுக்கு மருந்து எடுத்துக்கிறவங்க எடுத்துக்கலாம் அல்லது சர்க்கரை நோயால பாதிக்கப்பட்டவங்க அவங்க அதை எடுத்துக்கலாம் அல்லது இருதயம் சார்ந்த பிரச்சனைகள பாதிக்கப்பட்டவங்க அவங்க எடுத்துக்கலாம் இப்போ அது மாதிரி எல்லா வகையான அந்த நோய்களுக்கு மருந்துகள் எடுத்துக்கிட்டாலும் இந்த மன்மத குளிகையும் சேர்த்து எடுத்துக்கலாம் அவங்களுக்கு இன்னும் சீக்கிரம் அந்த நோயும் சேர்த்து ரெக்கவர் ஆகும் அது மாதிரியான ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு குளிகை தான் இந்த மன்மத குளிகை அப்படின்றது சரிங்க என்ன கேட்குறப்ப நல்லா இருக்கு இது வந்து மருந்து கிடையாதுங்க உன்ன மறந்த உணவை நம்ம இப்போ மருந்தாக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும் அப்ப அப்போ எவ்வளவு மூலிகைகள் நம்ம மறந்தாச்சு எவ்வளவு சாப்பிட சாப்பிடக்கூடிய உணவுகளே நமக்கு தெரியல அப்படிங்கிறது இதுல இருந்தே தெரியுது நீங்க சொன்ன மாதிரி யாரு வேணாலும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க ஸோ ஏன்னா இதை யூஸ் பண்ணும்போது சாதாரணமா எந்த ஒரு மருந்துக்குமே வந்து சொல்லுவாங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடாது இல்ல ஹீட்டான பொருள் இது கூட சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க இதுக்கு ஏதாவது பத்திய முறைகள் ஏதாவது இருக்கா நிச்சயமா பத்திய முறை அப்படின்றது இருக்கு புளிப்பு பாகற்காய் அகத்தி கீரை அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பிராய்லர் கோழி கோழின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா இதை மட்டும் அவாய்ட் பண்ணாங்கன்னா போதும் தவிர்த்தால் போதும் மற்ற எல்லா வகையான உணவு முறைகளும் எடுத்துக்கலாம் ஓகேங்க இப்போ அந்த மண்மத குளிகை காமிச்சிடலாமா எப்படி இருக்கும் அதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் நிச்சயமா இப்போ நான் சொன்ன மண்மத குளிகை அப்படின்றது இது தான் இந்த மண்மத குளிகை காலையில் ஒன்று நைட்டு ஒன்று மிட்டாய் மாதிரி சப்பி சாப்பிடணும் விழுங்குறது கிடையாது காலையில் ஒன்று நைட்டு ஒன்று உணவுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி வாயில வச்சுக்கணும் இது கரையிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும் கரையை கரைய உமிழ்நீரோட அந்த எச்சிலை மட்டும் நம்ம விழுங்கிட்டு வந்த சாரை வந்து நம்ம உமிழ்நீரோட ஒன்றா விழுங்கிட்டு வந்தோம் அப்படின்னா போதும் இப்போ இதை சாப்பிடும்போது என்ன விஷயங்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்கு நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து உடல் சூட்டை குறைக்குது நல்ல பசி எடுக்கும் விந்து உற்பத்தியை அதிகப்படுத்தும் ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு ஆதார பலமே பார்த்திங்க அப்படின்னா விந்து தான் ஒரு ஆன்மகனுக்கு விந்து பலம் எந்த அளவுக்கு இருக்கோ அளவுக்கு அவன் வந்து ஒரு ஆக்டிவாக இருப்பான் அப்போது விந்து உற்பத்தி அதிகமாகுது நீர்த்து போன விந்தை வந்து கட்ட செய்யுது அதாவது திரளை செய்யுது ஒரு ஆண்மகனுக்கு விந்து அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா வெண்ணெய் மாதிரி இருக்கணும் திரண்டு இருக்கணும் அவனுடைய அந்த உடல் இயக்கத்தினாலையும் உஷ்ணத்தினாலேயும் அது உருகி நெய்யா வெளியே வரணும் இன்றைக்கி இருக்கக்கூடிய பசங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்து நெய்யாகவே இருக்குது மனைவிக்கு பக்கத்தில் போகும்போதே அது வந்து நழுவி வெளியே வந்துடுது அதை தான் வந்து அந்த துரிதஸ் கணிதம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ஃப்ரீ மெச்சூர் எஜாகுலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து அது தான் நடக்கக்கூடியது இது மாதிரி இந்த விந்து முந்துதல் பிரச்சனையை சரி பண்ணுது அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா சில பேர் குழந்தைகளுக்காக முயற்சி பண்ணுவாங்க அணுக்களோட எண்ணிக்கை குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒலிகோஸ்பெர்மியா அப்படின்றது ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அசோஸ்பெர்மியா கண்டிஷனில் இருக்கிறவங்களுக்கே பார்த்தீங்கன்னா அணுக்களோட எண்ணிக்கை கூடி குழந்தை பேராடந்தைங்களாம் இருக்காங்க இது மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கிறவங்களுக்கு இந்த அணுக்களோட எண்ணிக்கையையும் கூட்டுது இப்படிப்பட்ட ஒரு மல்டிஃபுல் பெனிஃபிட்டை கொடுக்கக்கூடியது தான் இந்த மன்மத குளிகை அப்படின்றது ஓகே சின்ன மாத்திரை மாதிரி அப்படி சின்ன உருண்டையாக தான் இருக்குது பட் செய்யக்கூடிய வேலைகள் அப்படின்னு பார்க்கும்போது எக்கச்சக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏன்னா இன்றைக்கி நீங்கள் எவ்வளோதான் டெஸ்ட் எடுத்தாலுமே கடைசியில் என்ன ரிசல்ட்டாக வந்துடுங்க பெருசாக வந்து ட்ரெஸ்டன் ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லையா ஸ்பேம் கவுண்ட்டு கம்மியாக இருக்குது அப்படிம்பாங்க ஸ்பெர்ம் கவுண்ட் இருந்தாலுமே அதில் இருக்கக்கூடிய உயிர் தன்மை கம்மியாக இருக்குது இப்படி எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு மன்மத குளிகைனால அதை சரி பண்ண முடியும் நீங்கள் யோசிக்கவே வேண்டாம் ஏன்னா எவ்வளோ ஹாஸ்பிட்டல்ஸ் எவ்வளோ லட்ச லட்ச செலவு பண்ணிட்டு இருக்கீங்க எவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சிட்டு இருக்கீங்க இந்த ஒரு பிரச்சனையினால உங்களுக்கு இதை தவிர வேற எதுவுமே யோசிக்க முடியாது உங்க பிஸ்னஸ் பத்தியோ இல்லை அடுத்த லெவலுக்கு நீங்க வந்து வாழ்க்கையில முன்னேறத பற்றியோ யோசிக்க முடியாத அளவுக்கு இந்த ஒரு பிரச்சனைனால தவிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இட்ஸ் அ குட் சோர்ஸ் இருபது வருஷமா ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ நம்ம கிட்ட வந்து இப்போ நிறைய பேர் வந்து பயன்பெற்றுட்டு இருப்பாங்க இல்லையா நிச்சயமா ம் எவ்வளவு பேர் இப்பெல்லாம் வந்து என்னென்ன பிரச்சனைக்காக எல்லாம் வராங்க முக்கியமாக வரதை பார்த்திங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஆண்மை சம்பந்தப்பட்ட தான் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் வராங்க அதில் பார்த்தீங்க அப்படின்னா சிலருக்கு வந்து விந்து உற்பத்தி குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க வந்து அதாவது எனக்கு ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு ட்ராப் நாலு டிராப் தான் எனக்கு வந்து விந்து அவுட் ஆகுது அப்படின்றவங்க பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி எனக்கு அதிகமாக ப்ரொடக்ட் ஆகி நிறைய ஆக்டிவாக இருக்கேன் அந்தளவுக்கு எனக்கு உற்பத்தி ஆகுதுன்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க குழந்தை பேருக்காக முயற்சி பண்ணி அதில் தோல்வி அடைஞ்சுவங்க இதை இந்த மண்மத குளிகையை சாப்பிட்டு பலன் அடைஞ்சுவங்க நிறைய பேர் இருக்காங்க அதுக்கடுத்து இந்த துரித களிதங்கிற பிரச்சனையில் பாதிக்கப்பட்டவங்களும் இதை தொடர்ந்து சில மாதங்கள் எடுத்துக்கும் போது பார்த்திங்கன்னா அவங்களும் இந்த பிரச்சனையில் இருந்து மீண்டு வந்திருக்காங்க இப்போ நாம் இந்த மன்மத குளிகை கூடவே பார்த்திங்க அப்படின்னா இதுக்கு பேர் பார்த்திங்கன்னா மன்மத தைலம் அப்படின்றது இது வந்து ஒரு ஆண்களுக்கான மேல் தைலம் அப்படின்றது தைலம் வந்து எதுக்கு பயன்படுதுன்னா தளர்ந்து போன ஆண்கூறிக்கு ஊக்கத்தையையும் உறுதியையும் தரக்கூடியது இந்த மன்மத தைலம் அப்படின்றது இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பசங்க இந்த மாஸ்டர் பேஷன் அப்படிங்கிற அந்த பழக்கத்துக்கு அடிமையாகி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தன்னுடைய வந்து உறுப்பை வந்து சேதப்படுத்திக்கிறாங்க அதாவது ஒரு மென்மையான உறுப்பை வந்து கரடு முரடாக அதை வந்து அவங்களோட பயன்படுத்தி அதை வந்து சேதப்படுத்தும் போது அங்கே இருக்கக்கூடிய நுண்ணிய இரத்த நாளங்கள் அது எல்லாமே சேதமாக வாய்ப்பு இருக்குது அது மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அந்த எரக்ஷன் அந்த ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்போது இது மாதிரி சமயத்தில் இந்த ஆயிலை வந்து காலை சாயந்தரம் ரெண்டு நேரமும் பயன்படுத்தி ஜென்டிலாக மசாஜ் பண்ணினாங்க அப்படின்னாக்கா மீண்டும் பழைய நிலைக்கு வந்து அவங்களோட ஆண்குறி வந்து அந்த செயல்பாட்டுக்கு வந்துடும் ரெண்டாவது இது வந்து நல்ல கெட்டித்தன்மை தரும் அதாவது இந்த ஆண்குறிக்கு வந்து நல்ல வலிமையையும் கெட்டித்தன்மையும் தரக்கூடியது இந்த மன்மத ஆயில் அப்படின்றது எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு பேக்கேஜாக தான் நம்ம கொடுக்குறோம் ஓகேங்க இப்போ இதை வாங்கணும் அப்படின்னா எப்படி வாங்கிக்கிறது நிச்சயமா இதை வாங்கணும் அப்படின்னா கீழே நாங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணினாங்க அப்படின்னாக்கா எங்கள் கிளினிக்கில் இருக்கக்கூடிய படித்த பட்டதாரி மருத்துவர்கள் தேவையான ஆலோசனை இதை எப்படி வாங்கலாம் எப்படி பயன்படுத்தலாம் இதுக்கு பத்திய முறை என்ன அப்படிங்கிறது எல்லா டீட்டெயில்ஸும் சொல்லுவாங்க கண்டிப்பாங்கய்யா ஏன்னா இன்னைக்கு நம்ம இந்த பேசின குறைவு அப்படிங்கிற பிரச்சனையை என்னோட தம்பினாலேயோ இல்லை என்னோட அண்ணனோ என்கிட்ட வந்து பேச முடியாது இல்லை என் அம்மா கிட்ட பேச முடியாது ஏன் சொந்த மனைவி மனைவிக்கிட்டையே இதை பற்றி அவனால் பேச முடியாது பட் எனக்கு இன்னைக்கு சந்தோஷம்தான் ஏன்னா நிறைய பேர் கேட்க முடியாத ஒரு பிரச்சனை யார்கிட்ட கேட்கணும் அப்படின்னு தெரியாமல் முடிச்சுட்டு இருந்த ஒரு மிகப்பெரிய பிரச்சனைக்கு இன்னைக்கு தீர்வு நம்ம இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கொடுத்துருக்கோம் ஸோ இந்த ப்ராடக்ட் பற்றின ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் வேணும் இல்லை உங்களுக்கு இதையும் தாண்டி நிறைய கேள்விகள் இருக்கலாம் அதை நேரடியாக கேட்கணும் அப்படின்னா படித்த பட்டதாரி மருத்துவர்கள் இருக்காங்க நீங்கள் கால் பண்ணீங்கன்னா அவங்க கிட்ட ஒரு கவுன்சிலிங் செஷன் இருக்கும் ஏன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்கணும் உங்க வாழ்க்கை முறை எப்படிப்பட்டது நீங்கள் எவ்வளோ ஓடிட்டு இருக்கீங்க எந்த அளவுக்கு நீங்கள் இதை வந்து பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற எல்லா ஆலோசனையும் கொடுத்ததுக்கு அப்புறமா தான் இதை எப்படி யூஸ் பண்ணணும் இது கூட என்னென்ன உணவுகள் நீங்கள் எடுக்கக்கூடாது இது கூட என்னென்ன உணவுகள் நீங்கள் எடுக்கலாம் அப்படிங்கிற எல்லா விஷயமும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக சொல்லி கொடுப்பாங்க ஸோ இருபது வருஷமாக பிரச்சனைக்கு இந்த மன்மத குளிகை மூலமா மிக பெரிய அளவுல தீர்வு பெற்று குழந்தை செல்வத்தோட நல்ல ஒரு தாம்பத்திய உறவோட இருக்கக்கூடிய மகிழ்ச்சியான குடும்பங்கள் இன்னைக்கும் இருந்துட்டு இருக்காங்க அதே மாதிரி உங்க குடும்பத்திலையும் பிரச்சனை இல்லாம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் ஸ்கிரீன்ல இருக்கும் அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு இல்லை நேர்ல வர முடிஞ்சாலும் கூட நீங்க நேர்ல வரலாம் உங்களுக்கான ஆலோசனை பெற்று சந்தோஷமா இருங்க எனிவே நன்றி நன்றி வணக்கம்